ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் புதுசாக ப்ளவுஸ் தைக்க கற்றுக்குறீங்க அப்படின்னாலும் சரி, இல்லை இது மாதிரி வளவளப்பான துணி, அப்புறம் பூனம் கிளாத், இது மாதிரி கிளாத்லலாம் நீங்கள் ப்ளவுஸ் தைக்க கற்றுக்குறீங்க அப்படின்னா நான் சொல்கிற மாதிரி நெக் ஃபினிஷிங் அப்புறம் எல்லாமே சைடு அப் அண்ட் டவுன் வராமல், ஆம்ஹோல் வந்து கரெக்டான அளவு ஸ்லீவ் ஜாயின் பண்ணுறதுக்கு, இதுக்கெலாம் வந்து நான் சொல்கிற வீடியோவில் இடையில இடையில நிறைய ஐடியா சொல்லியிருக்கேன். எல்லாத்தையும் நீங்கள் பார்த்துட்டு அதை மாதிரி ப்ளவுஸ் தைச்சி பாருங்கள், ரொம்ப சூப்பராக தைக்கலாம். இப்போ இது மாதிரி எவ்வளோ வளவளப்பான கிளாத்தாக இருந்தால் கூட நெக் ஃபினிஷிங் வந்து ரொம்ப ஈஸியாக பண்ணலாம். ஃபஸ்ட்டு நான் இந்த ப்ளவுஸில் வந்து ஸ்லீவ் தான் வந்து தைச்சி எடுத்துக்கிறேன். ஸ்லீவுக்கு வந்து நமக்கு ஒரு சைடு வந்து ஜாயிண்ட் போடுற மாதிரி இருக்குது. ஏன்னா எக்ஸ்ட்ரா கிளாத் வந்து நமக்கு வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கனால ஒரு ஒரு சைடு மட்டும் நான் இதை மாதிரி ஃபஸ்ட்டே வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன் மெயின் கிளாத்தில். அதுக்கப்புறம் லைனிங் கிளாத் நமக்கு தாராளமாக இருக்குது. மெயின் கிளாத் மட்டும் நமக்கு கொஞ்சம் பத்தாமல் இருந்தனால ஃபஸ்ட்டே ஜாயின் போட்டு எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ கீழ்ப்பக்கம் வந்து ஒரு அரை இன்ச்சு தான் வந்து அடித்து திருப்ப போகிறோம். அடித்து திருப்புறதுங்கிறத விட இது ஒரு பார்டர் இருக்கிறனால லைனிங் கிளாத்தில் மட்டும்தான் மடித்து தையல் போடணும். இது வந்து ஃப்ரண்ட் போர்ஷன் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எப்படி தைக்கிறேன்னு பார்த்துங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஹாஃப் இன்ச் அப்படியே மடிச்சுட்டு சென்டரில் நீங்கள் ஓட்டு தையல் கூட போட்டுக்கலாம். இப்போ ஸ்லீவோட பேக் சைடு முடிச்சிருக்கோம். அடுத்த ஸ்லீவு அடுத்தது ஆரம்பிக்கும் போது அதே பேக் சைடு மடித்து சென்டரில் ஓட்டு தையல் போட்டு எடுத்துக்கிறோம். இந்த மாதிரி ரெண்டு ஸ்லீவ் வந்து பேக் சைடு தையல் போட்டு எடுத்துக்கிட்டு இப்போ வந்து இது வந்து பேக்கு ஆரம்பிக்கும் போது பேக்கு இந்த சைடு வந்து ஸ்லீவ் வந்து நம்ம ஆரம்பித்து மடித்து தைச்சிருக்கோம். இப்போ வந்து நம்ம இதை மெயின் கிளாத்தில் வச்சு ஜாயின் பண்ணிக்கலாம். இது அந்த தைச்சதோட ராங் சைடு, லைனிங் கிளாத்தோட ராங் சைடு மேலே, ரைட் சைடு அதுக்கு மேலே வச்சுருக்கோம். இப்போ பார்டர் கிளாத்து லைனிங் கிளாத் மேலே அப்படியே வச்சுட்டு எட்ஜில் ஒரே ஒரு தையல் மட்டும் ஓரத்தில் போட்டுக்குவோம். பார்டர் கிளாத் அப்படின்னா நம்ம இதை மாதிரி இப்படி தான் நம்ம வந்து ஜாயின் பண்ணணும். ஏன்னா அடித்து திருப்ப முடியாதுல்ல. அதனால ஃபஸ்ட்டு லைனிங் கிளாத்தில் தையல் போட்டுட்டு அதுக்கப்புறம் மெயின் கிளாத்தை இதை மாதிரி வச்சு ஜாயின் பண்ணிக்கிறோம். ரெண்டு சைடுமே அப்படி தான். லைனிங் கிளாத்தோட ராங் சைடு மேலே, மெயின் கிளாத்தோட ரைட் சைடு வச்சு இதை மாதிரி எட்ஜில், அதாவது நல்லா ஓரத்தில் தையல் போட்டுங்க. அதாவது அந்த பார்டரும் லைனிங் கிளாத்தும், லைனிங் கிளாத் வந்து வெளியில் தெரியாத மாதிரி அதுக்கு ஈக்குவலாக பார்டர் கிளாத் வச்சுட்டு நம்ம வந்து ஓரத்தில் தையல் போட்டு எடுத்துகிட்டு இப்போ வந்து மெயின் கிளாத்தையும் லைனிங் கிளாத்தையும் ஜாயின் பண்ணி எடுத்துக்கிறோம். ஒரு ஃபுட் அளவில் இந்த மாதிரி ஜாயின் பண்ணி எடுத்துப்போம். ஒரு சைடு மட்டும் நமக்கு மெயின் கிளாத் அதிகமாக இருக்குல்ல, அந்த இடத்த வந்து கட் பண்ணுற ஈஸியாக இருக்குங்கிறத நம்ம லைனிங் கிளாத்தில் இப்படி குறுக்க ஒரு தையல் போட்டு எடுத்துக்கிறேன். ஸோ சிம்பிள். நம்ம தைக்கிறது வந்து நமக்கு எந்தெந்த மாதிரி தைச்சா நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கிளாத்தை வந்து கரெக்ட் பண்ணி தைச்சிக்கலாம். ஒரே மாதிரி தைக்கணும்னு எந்த ரூல்ஸும் கிடையாது. நமக்கு இந்த கிளாத்தில் வந்து சுருக்கங்கள் வராமல் இருக்கிறதுக்கு நமக்கு எது ஈஸியாக இருக்கோ அதை மாதிரி ஸ்டெப்பில் நம்ம ப்ளவுஸ் வந்து தைக்கலாம். ஸோ ரெண்டு ஸ்லீவும் நம்ம ஜாயின் பண்ணிவிட்டு இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா கிளாத்தெல்லாம் கட் பண்ணி ஃபினிஷிங் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டோம். நெக்ஸ்ட் இப்போ வந்து பெல்ட் கிளாத்து தைச்சி எடுத்துப்போம். பேக்கு ஃபினிஷிங் பண்ணுறதுக்கு முன்னாடியே பெல்ட் வந்து நம்ம தைச்சி எடுத்துக்கிட்டோம்னா பெல்ட்டை கட் பண்ணிவிட்டு நம்ம தைக்கிறது அடுத்தடுத்து தைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் வந்து எதுவுமே அளவுலாம் வச்சு நான் பெல்ட் வந்து கட் பண்ணல. ஸோ லைனிங் கிளாத்து நமக்கு வந்து அந்த ப்ளவுஸில் அளவு ப்ளவுஸில் உங்களுக்கு அந்த பெல்ட்டோட ஃப்ரண்ட்டு என்ன உயரம் இருக்கோ அதை விட கட் பண்ணுற அளவு கொஞ்சம் சேர்த்து ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ராவாக இருக்கிற மாதிரி மீதி எக்ஸஸாக இருந்த கிளாத்தை அப்படியே மடிச்சுட்டு இப்போ அந்த நம்ம மெயின் கிளாத்தில் ராங் சைடு மேலே இந்த லைனிங் கிளாத்தை வச்சுட்டு கீழே நல்லா ஒரு 2 இன்ச்சு கிளாத்து விட்டுருந்தேன். அதை அப்படியே ஃபோல்டிங் பண்ணி நல்லா ஓரத்தில் இந்த மாதிரி தையல் போட்டுக்கணும். ஸோ நமக்கு இது வந்து வேலை சிம்பிளாக முடியும், ஃபாஸ்ட்டாக ப்ளவுஸ் தைச்சிடலாம். மடிக்கிறது பார்த்திங்கன்னா தெரியும் உங்களுக்கு கிளாத்தை வந்து எந்த அளவுக்கு நம்ம கிளாத் வந்து உங்களுக்கு கிராஸாக இருந்தால் கூட அதை நம்ம மடிக்கிற விதம் தான் ரொம்ப முக்கியம். அந்த எக்ஸஸான கிளாத்தை எந்த அளவுக்கு நம்ம உள்ளே தள்ளிட்டு அப்படியே ஃபோல்டிங் பண்ணுறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நல்லா நேராக வரும். ஸோ இது மாதிரி கிளாத்லாம் கொஞ்சம் கிராஸ் அதிகமாக வரும், தைக்கும்போது வளவளன்னு போகும். அப்போ நம்ம இழுத்து பிடிச்சி அந்த கிளாத்தை வந்து கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணி தைக்கும்போது ரொம்ப ஈஸியாக தைச்சிடலாம். பிகினிங்லேயே நீங்கள் இதெல்லாம் கொஞ்சம் ஈஸியாக இருக்கிற மாதிரி ஃபாலோ பண்ணி தைச்சிக்கிட்டே வந்துட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். கஷ்டமாக இருக்குது கஷ்டமாக இருக்குன்னு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம தையலை வந்து அதிகப்படுத்திக்கிட்டே போனோம்னா லாஸ்ட் வரைக்கும் நமக்கு வந்து துணி வந்து நம்ம சொன்ன பேச்சை கேட்காது. நம்ம தான் நம்ம துணிக்கு தகுந்த மாதிரி நம்மளோட ஸ்டிச்சிங்கை வந்து மாற்றி ஈஸியாக தைக்கிறதுக்கு என்னென்ன ஸ்டெப்லாம் ஃபாலோ பண்ணலாமோ அதெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணி நம்ம தைக்க முடியும். இப்போ பெல்ட்டு கிளாத்து கட் பண்ணும்போது நமக்கு கொஞ்சம் நழுவாமல் இருக்கணும். அதுக்காக இந்த மாதிரி ரெண்டு சைடு மட்டும் நான் அதை மாதிரி தையல் போட்டு ஜாயின் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ இதை மாதிரி கிளாத்துக்கு மட்டும்தான். இப்போ ஸ்டிப்பாக இருக்குது அப்படின்னா நமக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, நம்ம சாதாரணமாக தைச்சிட்டு அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த கிளாத்து பூனம் கிளாத்லாம் நமக்கு மெயின் கிளாத்தோட லைனிங் கிளாத் ஒட்டவே ஒட்டாது, தனியாக போகும். ஸோ அதை மாதிரி டயத்தில் இது மாதிரி எக்ஸஸான தையெல்லாம் போட்டுக்கிட்டு நம்ம தைக்கும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நான் பெல்ட்டோட அளவு எப்படி அளவு எடுத்து கட் பண்ணுறேன்னு பார்த்துங்க. இது வந்து ப்ளவுஸோட பேக் சைடு, அதுக்கு மேலே லைனிங் கிளாத்தோட அதாவது ஃப்ரண்ட் சைடு கரெக்டாக ஷோல்டர் கரெக்டாக வச்சிடணும். இந்த ஃப்ரண்ட் போர்ஷன் வந்து ஷோல்டரும் அப்புறம் சைடு ஆம்ஹோல் கிட்டேயும் நமக்கு கரெக்டாக இருக்கணும். வச்சுட்டு மீதி எக்ஸஸான அளவை அளந்து பார்த்துங்க. ஃப்ரண்ட்டில் வந்து 2.75 பேக்கில் 2.25 இருக்குது. நம்ம கீழே ஏற்கனவே வந்து மடித்து தைச்சிட்டோம். அதனால் அரை அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா தையலுக்கு மட்டும் சேர்த்து நம்ம அதிகமாக மார்க் பண்ணிக்கணும். ஃப்ரண்ட்டில் வந்து 3.25 பேக்கில் வந்து 2.75 நான் மார்க் பண்ணிவிட்டு அப்படியே அதுக்கு நேராக ஈக்குவலாக ஒரு ஷேப் அப்படியே கொடுத்துக்கிறேன் பாருங்கள். கொடுத்துட்டு அப்படியே கட் பண்ணி எடுத்து வச்சுக்குவோம். கட் பண்ணிவிட்டு ஃப்ரண்ட்டை வந்து மார்க் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஸோ சிம்பிளாக இதை மாதிரி ப்ளவுஸ் பெல்ட் வந்து கட் பண்ணி தைச்சி பாருங்கள், ரொம்ப ஈஸியாக வரும். இப்போ நெக்ஸ்ட் வந்து பேக் போர்ஷன் வந்து நான் தைக்கிறேன். இப்போ வந்து இது டைமண்ட் நெக்கு. நெக்குக்கு வந்து நீங்கள் கிராஸ் பீஸ் கொடுத்து தைக்கிறது ஒரு விதம். இப்போ இதை மாதிரி கண்டிப்பாக, அதாவது லைனிங் கிளாத் உங்கள்கிட்ட அதிகமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் ரொம்ப ஈஸியாக இதை மாதிரி தைச்சி பாருங்கள். அந்த நெக் ஷேப் வந்து ரொம்ப ஸ்டிப்பாக நிற்கும். நமக்கு கேன்வாஸ் கொடுத்து தைப்போம்ல அந்த மாதிரி இருக்கும். கேன்வாஸ்லாம் கொடுக்கணுன்னு அவசியம் கிடையாது. நம்ம எக்ஸ்ட்ரா ஒரு கிளாத் லைனிங் கிளாத் கொடுக்கும்போதே நமக்கு அந்த கார்னர்லாம் நல்லா திக்னஸாக இருக்கும். சில பேர் வந்து கிழிஞ்சிரும் பானைக்கு கார்னர் இதை மாதிரி டைமண்ட் நெக்லாம் அப்படின்னு பயப்படுறீங்கல்ல அப்படியே அடித்து திருப்புறதுக்கு. இப்போ அது மாதிரி டயத்தில் இந்த மாதிரி நீங்கள் தைக்கும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும், ஸ்ட்ராங்காக இருக்கும் தையல். இப்போ அந்த எக்ஸ்ட்ரா லைனிங் கிளாத்தை கீழே வச்சுட்டு அதுக்கு மேலே ப்ளவுஸு நம்ம கட் பண்ண பீஸை வச்சுட்டு இதை மாதிரி தையல் போட்டுக்கிறேன். கரெக்டாக நெக் ஷேப்பில் ஒரு ஃபுட் அளவு கேப் விட்டு தையல் போட்டு எடுத்துகிட்டு எக்ஸஸாக ஒரு 1.5 இன்ச்சு எல்லா பக்கமும் கிளாத் இருக்கிற மாதிரி வச்சுட்டு மீதி இருக்கிற கிளாத்தை கட் பண்ணிட்டேன். இப்போ வந்து நம்ம மெயின் கிளாத்தோட ரைட் சைடு அதுக்கு மேலே நம்ம இந்த லைனிங் கிளாத்தை வச்சுக்கிறோம். லைனிங் கிளாத்தில் நம்ம அந்த கிராஸ் பீஸ் அந்த நெக் பீஸ் கொடுத்து தைச்சிருக்கோம்ல, அது வந்து மேலே ஆப்போசிட்டில் இருக்கணும். அதாவது ராங் சைடு வந்து மேலே தெரிகிற மாதிரி வச்சுட்டு கீழே அது மாதிரி கிளாத்து நழுவாமல் இருக்கிறதுக்கு ஒரே ஒரு பின் மட்டும் நான் போட்டிருக்கேன். ஒரு பின் போட்டால் போதும் உங்களுக்கு. சப்போஸ் ரொம்ப நழுகுது அப்படின்னா ஒரு 2-3 இடத்துல பின் போட்டுங்க கீழ் பக்கம் நேராக. இப்போ ஏற்கனவே நம்ம ஜாயின் பண்ணியிருக்கிற தையல் அழகாக தெரியும் வெளியில். அதே ஷேப்பில் அழகாக வந்து நம்ம எல்லா கிளாத்தையும் அப்படியே வச்சு ஜாயின் பண்ணிக்கலாம். ஒரு தடவை தச்சு தச்சு ஒரு தடவைன்னு இல்லை, நிறைய ப்ராக்டிஸ் பண்ண பண்ண தான் உங்களுக்கு இந்த கிளாத்லாம் நகராமல் இருக்கிறது உங்களால் தைக்க முடியும். நீங்கள் கொஞ்சம் அலுப்பட்டுக்கிட்டு ஒரு ப்ளவுஸ் தைச்சிட்டு நமக்கு சரியாகலன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ப்ளவுஸ் கற்றுக்கிறதுல ரொம்ப கஷ்டம். நீங்கள் வந்து அடிக்கடி தைச்சி பார்த்துக்கிட்டே இருங்க. வெளியிலேருந்து கஸ்டமர்கிட்டேருந்து வரணும்னு வெயிட் பண்ணாதீங்க. உங்கள் வீட்டில் உள்ள ப்ளவுஸை வந்து பயப்படாமல் தைச்சி பார்த்துக்கிட்டே வாங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் ஃபினிஷிங் வந்து ரொம்ப சீக்கிரம் உங்களால் ப்ளவுஸ் தைக்க வந்து கற்றுக்க முடியும். ஃபினிஷிங்காக தைக்கிறது அப்படிங்கிறது நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண பண்ண தான் வரும். இப்போ அதே மாதிரி நம்ம லைனிங் கிளாத்தோட அந்த ரைட் சைடு ஃபுல்லாக எல்லா கிளாத்தும் ரைட் சைடு திரும்பி இருக்கணும். நம்ம லெஃப்ட் சைடு வந்து மெயின் கிளாத் மட்டும்தான் இருக்கணும். அது கரெக்டாக திரும்பி இருக்கான்னு பார்த்துக்கிட்டு இப்போ லைனிங் கிளாத் மேலே ஓரத்தில் தையல் போட்டுக்கிட்டே வாங்க. மெயின் கிளாத் மேலே தையல் படக்கூடாது. ஃபுல்லாக லைனிங் கிளாத் மேலே தான் நமக்கு தையல் படணும். இப்போ அப்படியே திருப்பும்போது நமக்கு அந்த ஷேப் வந்து ரொம்ப நீட்டாக இருக்கும். கிராஸ் பீஸ் கொடுத்து தைக்கிறத விட ரொம்ப வேலை ஈஸி உங்களுக்கு. கிளாத் அதிகமாக இருக்கிற பட்சத்தில் இது வந்து இந்த ப்ளவுஸ் வந்து 8.5 இன்ச்சு ஒரு பாகத்துக்கு சுற்றளவு. அப்போ வந்து 34, மொத்த உடம்பு சுற்றளவு வந்து 34, ஒரு 8.75 வச்சுருக்கேன். 35 இன்ச்சு வரும் உடம்போட சுற்றளவு. ஸோ அதுக்கு வந்து 1 மீட்டர் லைனிங் கிளாத் எடுத்து கொடுத்துருக்காங்க. அப்போ நமக்கு தாராளமாக வீரும். லைனிங் கிளாத் வந்து 35 ப்ளவுஸ்க்கு வந்து 1 மீட்டர் கிளாத் கொடுத்தாங்கன்னா நமக்கு நல்லா தாராளமாக இருக்கும். ஸோ அதை மாதிரி அதிகமாக இருக்கிறப்ப இதை மாதிரி மெத்தடில் நெக் வந்து நீங்கள் ஃபினிஷிங் பண்ணிக்கங்க. 80 பாயிண்ட் தான் எடுத்து கொடுக்குறாங்க அப்படின்னா நமக்கு கொஞ்சம் கிளாத் மீறாது. ஆனால் நீங்கள் இதை மாதிரி உங்களோட மெயின் கிளாத் வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக இல்லை அப்படின்னா வேறு ஏதாச்சும் கிளாத் இருந்தால் கூட நீங்கள் லைனிங் கிளாத் வேறு கலரில் இருந்தால் கூட இதை மாதிரி கட் பண்ணி நான் இப்போ ஜாயின் பண்ண மாதிரியே ஜாயின் பண்ணிவிட்டு நீங்கள் நெக் ஃபினிஷிங் பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே சமயம் ஃபினிஷிங் ரொம்ப நீட்டாக இருக்கும். அந்த கார்னர்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, போடுறப்ப கூட எந்த பக்கமும் பிரிஞ்சு போகாது, கிழிஞ்சிலாம் வராது, ரொம்ப நீட்டாக இருக்கும். கீழ் பக்கம் மெயின் கிளாத்தை வந்து கரெக்டாக இருக்கிற மாதிரி வச்சுட்டு லைனிங் கிளாத்தையும் மெயின் கிளாத்தையும் ஜாயின் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நான் வந்து இடுப்பு பக்கம் வந்து அடித்து திருப்பில் 2 இன்ச்சு கிளாத்து விட்டுருக்கோம் நம்ம நார்மல் ப்ளவுஸுக்கு விடுற மாதிரி. அதை வந்து ஃபஸ்ட்டு ஒரு அரை இன்ச்சு ஒரு நூல் அதிகமாகவே இதை மாதிரி மடித்து தைச்சிட்டு எக்ஸஸான இருக்கிற கிளாத்து லைனிங் கிளாத்து இல்லை, லைனிங் கிளாத்தை விட அதிகமாக இருக்கிற மெயின் கிளாத்தை இதை மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். அவ்வளோதான். நான் எக்ஸ்ட்ரா மடிப்போம்ல, அதை வந்து இப்போ மடிக்கலை.
ஒரு சிலருக்கு எப்படி தைச்சாலும் வந்து சைடு அப் அண்ட் டவுன் வரும்னு சொல்லுவீங்களா, அப்போ அது மாதிரி ப்ராப்ளம் அதிகமாக வரவங்க வந்து கண்டிப்பாக இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். பேக் சைடு வந்து மீதி எக்ஸஸாக இருக்கிற அந்த இதை ரெண்டாவது மடிப்பு மடிக்கிறதுக்கு ஃபோல்டிங் பண்ணி தைக்கிறதுக்கு முன்னாடி ஃப்ரண்ட் போர்ஷனை கம்ப்ளீட் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம பேக் வந்து கீழே வந்து மடித்து தைச்சிக்கலாம். இப்போ நான் சொல்கிற மாதிரி நீங்கள் தைச்சி பாருங்கள், ரொம்ப ஈஸியாக வரும். ஸோ வீடியோ தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வாங்க, உங்களுக்கு இடையில இடையில நான் சொல்லிட்டு வரது எல்லாமே கரெக்டாக புரியும் உங்களுக்கு. இப்போ ஃப்ரண்ட் நெக்கும் அதே மாதிரி எக்ஸஸாக இருக்க கிளாத் வந்து நான் வந்து ஃபஸ்ட்டு அந்த கிளாத்து மேலே லைனிங் கிளாத்து நம்ம ஏற்கனவே தைச்சிருக்கோம், கட் பண்ணி வச்சுருக்கோம்ல ஃப்ரண்ட் பீஸ், அந்த பீஸை நான் எந்த மாதிரி தைச்சேன்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க கரெக்டாக. இப்போ மெயின் கிளாத்தோட ரைட் சைடு மேலே lining cloth wrong side, back side எப்படி ஃபினிஷிங் பண்ணமோ அதே சேம் அதே மெத்தேடு தான். அந்த அட்டாச் பண்ண கிளாத் வந்து நமக்கு மேலே தெரியணும். தையல் வந்து நம்ம ஓரத்தில் கால் இன்ச்சு விட்டு தையல் ஜாயின் பண்ணியிருக்கோம்னா அது கரெக்டாக வெளியில் தெரியும். ஸோ அதனால் நம்ம வந்து ஈஸியாக தையல் போட முடியும். இது ஃப்ரண்ட் நெக் வந்து ரவுண்ட் நெக், அதனால் நான் அந்த கிளாத்தை அப்படியே ரவுண்ட் ஷேப்பில் வந்து கட் பண்ணிக்கிறேன். இப்போது நம்ம கரெக்டாக வந்து ஒரு கால் இன்ச்சு கேப் விட்டுட்டு எக்ஸஸான கிளாத்தெல்லாம் கட் பண்ணிவிட்டு ரவுண்ட் ஷேப்புக்கிட்ட அந்த ஒரு இன்ச்சு ஒரு இன்ச்சு கேப் விட்டு இது மாதிரி சிசர் கட் கொடுத்துக்கிறேன். ரவுண்ட் ஷேப் நெக்கும் இதை மாதிரி கொடுத்து வைக்கும்போது ரொம்ப ஃபினிஷிங் வந்து ரொம்ப நீட்டாக இருக்கும். இப்போ நான் வந்து படிமான தையல் போடல, பேக் சைடு வந்து அந்த லைனிங் கிளாத் மேலே தையல் போட்டோம்ல, இதில் அந்த மாதிரி போடாமல் நான் அப்படியே சும்மா ஃபினிஷிங் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இப்போ இந்த தையல் வந்து நான் ஓரத்தில் போடல, அதாவது மெயின் கிளாத்தோட எட்ஜில் போடல. ஒரு ஃபுட் அளவு ஃபஸ்ட்டு போடுற தையல் வந்து பேக்லேயும் சரி ஃப்ரண்ட்லேயும் சரி ஒரு ஃபுட் அளவு ஃபஸ்ட்டு தையல் போட்டுக்கிறோம். ஓர தையல் வந்து நம்ம ஷோல்டர்லாம் ஜாயின் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் தான் போட போகிறோம். அது வந்து ஃபினிஷிங் இன்னும் நீட்டாக இருக்கும். நீங்கள் ஃபுல்லாக பார்த்துக்கிட்டே வாங்க, உங்களுக்கு நல்லா தெரியும். ஸோ அவ்வளோதான். இப்போ வந்து ரவுண்ட் ஷேப் வந்து நமக்கு ரொம்ப நீட்டாக இருக்குது பாருங்கள். இப்போ இதை மாதிரி தைச்சிட்டு மெயின் கிளாத்தையும் லைனிங் கிளாத்தையும் எப்போதும் போல் ஜாயின் பண்ணி எடுத்துங்க. இப்போ இந்த டைத்தில் வந்து நீங்கள் தையல் கொஞ்சம் எட்ட எட்ட விழுகிற மாதிரி தையல் வச்சுட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிட்டு வரும்போது ரொம்ப சீக்கிரம் தைக்க முடியும். இப்போ இதை மாதிரி ஒரு ஃபுட் அளவு கேப் விட்டுட்டு இந்த மாதிரி மெயின் கிளாத்தையும் லைனிங் கிளாத்தையும் வச்சு ஜாயின் பண்ணிவிட்டு நான் எக்ஸ்ட்ரா கிளாத் எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ 35 இன்ச்சு இந்த ப்ளவுஸுக்கு மொத்த உயரம் வந்து 12.5 இன்ச்சு, ஒரு 2.75 இன்ச்சு டாட்டோட உயரம். மிட் பாயிண்ட் வந்து நமக்கு ஒரு 9.5 இன்ச்சு கீழே வரும். ஸோ 3 டாட்டும் ஒவ்வொரு டாட்டுக்கும் 1.5 1.75 கேப் வர மாதிரி நான் வச்சுட்டு இந்த கிராஸ் வந்து 2.25 தான் இந்த ப்ளவுஸ்க்கு. 1 இன்ச்சு அளவுக்கு இந்த டாட்டோட அகலம் பிடிச்சிருக்கேன். ஸோ அவ்வளோதான், ரெண்டு பக்கமும் இது மாதிரி. இது அதிகமாக எனக்கு ரெகுலராக வர கஸ்டமர் அப்படிங்கிறனால இவங்களுக்கு நான் டாட் குறிக்கும்போது ஒவ்வொரு தடையும் அளவு ப்ளவுஸ் எடுக்கிறதில்ல. ஆட்டோமேட்டிக்காக வந்து இதெல்லாம் அதிகமாக தைச்சிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா அந்த கஸ்டமரோட அளவுலாம் நமக்கு மைண்டில் பதிஞ்சிரும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நான் அது வந்து கட்டிங் வீடியோ இல்லை அப்படிங்கிறனால டாட்டில் வந்து ரொம்ப விரிவாக வந்து நான் சொல்லலை, தேவைப்பட்டால் சொல்லுவேன். கட்டிங் வீடியோவில் நான் வந்து இதோட அளவுகள் வந்து நம்ம போடலாம்.
ஸோ அதே மாதிரி தையல் வந்து லாக் ஸ்டிச் போடுங்க ஒவ்வொரு டாட்டு முடிக்கும் போதும். அந்த மெயின் டாட்டுக்கிட்ட கிராஸாக வந்து நான் கட் பண்ணிக்கிட்டேன். இந்த மாதிரி கட் பண்ணிக்கும் போது நம்ம திருப்பி மடித்து தைக்க தேவையில்ல. அதாவது பெல்ட்டு ஜாயின் பண்ணும்போது நம்ம மடிச்சுட்டு தைப்போம்ல அந்த சென்டர் டாட்டை, அதை மாதிரி தைக்க தேவையில்ல. கொஞ்சமாக கிராஸாக இது மாதிரி கட் பண்ணி விட்டிங்க. ஸோ ஃப்ரண்ட் வந்து நம்ம தைச்சி எடுத்துக்கிட்டோம். அடுத்ததாக பெல்ட் வந்து இந்த மாதிரி ஃப்ரண்ட்டும் ஃப்ரண்ட்டும் கரெக்டாக இருக்கிற மாதிரி எடுத்து வச்சிங்க. பெல்ட்டு யூஸ்வலாக உங்களுக்கு எப்போதும் தெரிஞ்சிருக்கும். ஒரு 1/4 இன்ச்சு வந்து முன்பக்கம் விட்டுட்டு தான் நம்ம வந்து லைனிங் இந்த ப்ளவுஸு ஃப்ரண்ட் போர்ஷனை வந்து ஜாயின் பண்ணுவோம். இந்த வசம் மட்டும் கரெக்டாக பார்த்துங்க. நான் சொல்லலைன்னா கூட நீங்கள் வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். ஃபஸ்ட்டு எந்த மாதிரி வைக்கிறேன், அது லெஃப்ட் சைடு வரும், ரைட் சைடுக்கு என்ன மாதிரி வைக்கிறோம் அப்படிங்கிறத கரெக்டாக பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்போ ஒரு பக்கம் வந்து ஒரு மாதிரி வச்சுருக்கோம். இப்போ வந்து பெல்ட் வந்து மேலே இருக்குது, ப்ளவுஸ் கிளாத்தோட ரைட் சைடு வந்து கீழே இருக்குது. ஸோ அந்த வசம் மட்டும் மாறும் நமக்கு. அந்த லெஃப்ட் ரைட் வந்து தைக்கும் போது ஸ்லீவ்லேருந்து ஃப்ரண்ட் போர்ஷன்லேருந்து எல்லாமே நமக்கு அந்த வசம் மட்டும் மாறும். அதை மட்டும் கரெக்ட் பண்ணிட்டோம்னா உங்களுக்கு மிஸ்டேக்கே வராது. ஸோ நம்ம ஐப்பட்டி ஹூக் பட்டி தைக்கிறதுக்கு முன்னாடி ஏதாவது கொஞ்சம் அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் இருந்துச்சுன்னா அந்த டாட்டுக்கிட்ட நம்ம அந்த மாதிரி கரெக்ஷன் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு சேம் கரெக்டாக இருக்குது. ஏன்னா நெக்கு சைடும் நம்ம வந்து அடித்து திருப்பிட்டோம்னா அதனால் நெக்குக்கிட்ட நம்ம கட் பண்ண முடியாது. ஹூக் பட்டி ஐப்பட்டி ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடியே அந்த ஃப்ரண்ட் போர்ஷன் ரெண்டும் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துங்க. இப்போ ஐப்பட்டிக்கு 4 இன்ச்சு கிளாத் எடுத்திருக்கோம், ஹூக் பட்டிக்கு 2 இன்ச்சு கிளாத் எடுத்திருக்கோம். இப்போ ஐப்பட்டியை கீழே வச்சுட்டு லைனிங் கிளாத் தான் எடுத்திருக்கோம். அதுக்கு ஃபஸ்ட்டு இதை மாதிரி தையல் போட்டுங்க. இப்போ இதே மாதிரி அந்த ஹூக்கு இது பெல்ட்டுக்கிட்ட ஒரு அரை இன்ச்சு முன்னாடி விட்டதுனால அந்த இடம் வந்து கிராஸாக வரும். நீங்கள் தையல் போடுறப்ப ஸ்ட்ரைட்டாக போட்டுங்க. எப்போவுமே அந்த இடத்துக்கிட்ட அதிகமாக வரும் கிளாத்து, துணி அதிகமாக விட்டு நேராக தையல் போடுற மாதிரி இருக்கும். ஐ வந்து தைக்கிறதுக்கு முன்னாடியே எந்தெந்த இடத்துல தைக்கிறோம் அப்படிங்கிறத இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு நீங்கள் தைச்சிங்கன்னா ரொம்ப கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி ஐயோட ஸ்டார்டிங்லேயும் சரி, ஐ முடிக்கும் போதும் சரி, கண்டிப்பாக லாக் ஸ்டிச் போடுங்க. அப்போ தான் உங்களுக்கு அதிக கொக்கி மாட்டி கழட்டும் போது பிரிஞ்சு போகாமல் இருக்கும். ப்ளவுஸ் அடிக்கடி யூஸ் பண்ணால் கூட இந்த ஐ வந்து பிரிஞ்சு போகாமல் இருக்கும். மேக்ஸிமம் நான் வந்து நூலால் தான் கட்டுவேன். ஒரு சிலர் வந்து இது மாதிரி கேட்குறப்ப நம்ம மிஷின்லேயே ஐ வந்து தைச்சி கொடுத்துக்கலாம். ரொம்ப சிம்பிளாக இது மாதிரி ஐப்பட்டி வந்து தைச்சி பாருங்கள். ரெண்டாக ஃபோல்டிங் பண்ணி அப்படியே மறுபடியும் ஒரு ஃபோல்டிங் பண்ணோம். எடுத்த 4-5 கிளாத்துக்கு இந்த அளவுக்கு மடிக்கும் போது உங்களுக்கு அந்த ஐப்பட்டியோட அகலம் கரெக்டாக வரும். அடியில் வரும்போது அந்த 4வது ஐக்கு முன்னாடியே வந்து அடி கடைசி ஐக்கு வந்து கிளாத்தை மடிச்சிருங்க. ரொம்ப கீழே கொண்டு போயிட்டோம்னா மடிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ அதே மாதிரி ஹூக் பட்டிக்கு இதை மாதிரி தைச்சிட்டு ஜாயிண்ட்டை ரைட் சைடு திருப்பிட்டு படிமான தையல் போட்டுக்கிறோம். மேலே மடிச்சுட்டு ஒரு அரை இன்ச்சு ஃபஸ்ட்டு மடிங்க. அப்புறம் மீதி இருக்கிற கிளாத்தை வந்து அப்படியே ஃபுல்லாக மடிச்சுட்டு மேலே வந்து கிராஸாக தான் வரும் நம்ம. ஏன்னா நெக் ஃபினிஷிங் பண்ணதுக்கப்புறம் ஹூக் பட்டி தைக்கும் போது அந்த கிளாத் வந்து கிராஸாக தான் வரும் உங்களுக்கு. அந்த மாதிரி வச்சுட்டு இந்த மாதிரி தையல் போட்டு எடுத்துங்க.
அவ்வளோதான், நம்ம ப்ளவுஸோட ஃப்ரண்ட் போர்ஷன் வந்து ஃபினிஷிங் பண்ணிக்கிட்டோம். இப்போ தான் நம்ம வந்து பேக் சைடு வந்து மடித்து தைக்க போகிறோம். இப்போ வந்து கரெக்டாக பாருங்கள், ஷோல்டர் கரெக்டாக வச்சுட்டோம். ஆம்ஹோல் கிட்ட கிளாத் ரெண்டு கிளாத்தும் கரெக்டாக வச்சுட்டு இப்போ பாருங்கள் சைடு பக்கம் மார்க் பண்ணிக்கலாம். நான் ஏற்கனவே அந்த சிசர் கட் கொடுத்துருக்கிறதுக்கு ஒரு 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 பாயிண்ட் அளவுக்கு நமக்கு கீழே வருது. அந்த பக்கம் என்ன அளவு இருக்கோ அதே அளவை இந்த மாதிரி மார்க் பண்ணி காட்டுறேன். கொஞ்சம் டிஃப்ரெண்ட் வருதா, அதை வந்து நம்ம இப்போ மடித்து தைக்கும் போது அதை வந்து கரெக்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா ஃப்ரண்ட் போர்ஷன் வந்து பெல்ட்லாம் நம்ம ஃபினிஷிங் பண்ணிட்டோம், அதில் நம்ம எதுவும் பண்ண முடியாது. ஸோ இப்போ நம்ம இதை கரெக்ட் பண்ணி தைக்கும் போது உங்களுக்கு சைடு அப் அண்ட் டவுன் வரவே வராது. நீங்கள் பிகினர்ஸ் வந்து கண்டிப்பாக இந்த மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ரொம்ப கரெக்டாக வரும் உங்களுக்கு ஆம்ஹோலை வந்து ஜாயின் பண்ணும்போது. பேக் சைடு கொஞ்சமாக இதை மாதிரி நான் கிராஸ் எடுத்துக்கிறேன். இந்த கிராஸ் எடுத்தோம்னா தான் உங்களுக்கு இடுப்பு பக்கம் வந்து போடுறப்ப மேலே தூக்கிட்டுலாம் வராமல் கரெக்டாக இருக்கும். ஏன்னா ஸ்ட்ரைட்டான அளவு வச்சு தான் நம்ம கட் பண்ணுவேன். அப்போ வந்து நான் வந்து தைச்சிட்டு இது மாதிரி கிராஸ் எடுத்துப்போம். நம்ம வந்து இடுப்பு அளவு வந்து கரெக்டாக ப்ளவுஸில் உள்ளது தையலுக்கு எல்லாம் சரியான அளவு வச்சு கட் பண்ணும்போது அந்த கிராஸ் வந்து எடுக்க தேவையில்ல. நம்ம உடம்பு சுற்றளவும் இடுப்பு கீழ் பக்கமும் ஒரே மாதிரி வச்சு கட் பண்ணி நேராக கட் பண்ணும்போது தைச்சதுக்கப்புறம் இந்த கிராஸ் வந்து கண்டிப்பாக எடுங்க. இப்போ ஷோல்டர் ஜாயின் பண்ணிவிட்டு நான் வந்து அந்த ஓரத்தையல் வந்து இப்போ தான் போடுறேன் பாருங்கள். இப்போ போடும்போது நமக்கு அந்த ஷோல்டர் கிட்ட அந்த கிராஸை கொஞ்சமாக கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பேக் சைடு திருப்பி தையல் போடும்போது உங்களுக்கு அந்த ஃபினிஷிங்காக இருக்கும். போட்டிருக்கும் ப்ளவுஸ் போட்டிருக்கும் போது ஷோல்டரில் உள்ள கிளாத்தும் எதுவுமே வந்து உங்களுக்கு வெளிப்பக்கம் தள்ளிட்டு வராமல் இருக்கும். ஏன்னா நல்லா ஓரத்தில் தையல் வந்து படிமான தையல் போட்டுட்டோம்ல, அதனால் ஃபினிஷிங் ரொம்ப நீட்டாக இருக்கும். இப்போ நெக் ஃபினிஷிங் வந்து பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு. ஃபஸ்ட்டு ஒரு ஃபுட்டில் தையல் போட்டுட்டு அதுக்கப்புறம் ஓரத்தில் இந்த மாதிரி தையல் போட்டு ஃபினிஷிங் பண்ணி பாருங்கள், ரொம்ப நீட்டாக வரும். இப்போ டைமண்ட் ஷேப் நெக்லாம் இந்த மாதிரி தைக்கும்போது உங்களுக்கு பிரிஞ்சும் வராது, தைக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ ஸ்லீவ் ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி பேக்கும் ஃப்ரண்ட்டும் இடுப்பு பக்கம் வந்து ஒரே அளவில் வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு பின் போட்டுருங்க. என்ன தான் நம்ம கரெக்டாக கட் பண்ணியிருந்தாலும் ஸ்லீவ் ஜாயின் பண்ணும்போது கொஞ்சமாக இந்த மாதிரி நீங்கள் கரெக்ஷன் பண்ணால் தான் உங்களுக்கு வந்து எந்த மிஸ்டேக்கும் இல்லாமல் வரும். ஸோ உடம்பு சுற்றளவு வந்து 8.75 இன்ச்சு பேக்கு ஃப்ரண்ட்டு கரெக்டாக மார்க் பண்ணிவிட்டு ஷோல்டர் வந்து 2.5 இன்ச்சு ரெடி அளவு 2 இன்ச்சும் 1/2 இன்ச்சு ஸ்லீவ் ஜாயின் பண்ணுறதுக்கும் வச்சுட்டு கரெக்டான அளவு ஃப்ரண்ட் போர்ஷன் மட்டும் நமக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அது அப்படியே பேக்கில் திருப்பி பார்க்கும்போது நமக்கு கரெக்டாக தெரியும். ஸோ எக்ஸஸான கிளாத்தை இதை மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். உடம்போட சுற்றளவு இந்த மாதிரி மார்க் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், அதுதான் உடம்போட சுற்றளவு. பேக்குக்கு ஈக்குவலாக ஃப்ரண்ட்டையும் நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்லீவ் வந்து நான் என்னோடய ஸ்டைலில் நான் அளந்து காட்டுறேன். ப்ளவுஸோட ஆம்கோல் சுற்றளவு மாதிரி ஸ்ட்ரைட்டாக வச்சுட்டு நம்ம ஸ்லீவை வந்து இது மாதிரி அப்படியே கிட்ட கொண்டு போய் பாருங்கள். ஒரு 1/4 இன்ச் வந்து ஸ்லீவோட அந்த ரவுண்ட் வந்து எக்ஸஸாக தெரியணும். அப்படி தெரியும் போது நீங்கள் ஆம்ஹோல் கிட்டேருந்தே ஜாயின் பண்ணிட்டு வரலாம். ஆம்ஹோல் கிட்டேருந்து ஜாயின் பண்ணிட்டு வந்தாலுமே நமக்கு கரெக்டாக வரும் அந்த சுற்றளவு. ரொம்ப ஈக்குவலாகவோ ரொம்ப கம்மியாகவோ இருந்துச்சுன்னா உங்களுக்கு அந்த ப்ளவுஸில் உள்ள ஆம்ஹோல் வந்து மீறும். ஸ்லீவ் ரவுண்டு வந்து எப்போவுமே கொஞ்சம் அதிகமாக இருக்கும்போது உங்களுக்கு எந்த மிஸ்டேக்குமே வராது. ஸ்லீவ் ரவுண்டு கரெக்டாக வந்து உங்களுக்கு மேட்ச் ஆகிடும். ப்ளவுஸ் ரவுண்டில் வந்து ஸ்லீவ் ரவுண்டு வந்து அழகாக உட்காந்துரும். ஸோ இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன டிப்ஸ் தான், கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். என்னோடய ஸ்டைலில் நீங்கள் ஸ்டிச்சிங் பண்ண ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக நான் சொல்கிற மாதிரி நீங்கள் தைச்சி பாருங்கள். ரொம்ப நீட்டாக வரும், ஈஸியாகவும் இருக்கும். பிகினர்ஸ் கற்றுக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடு தான் நான் சொல்லித்தர மெத்தட் எல்லாமே. அவ்வளோதான். ஸ்லீவ் ரவுண்ட் வந்து நம்ம வந்து ரெண்டு பக்கமும் இதே மாதிரி ஜாயின் பண்ணிவிட்டு இடுப்பு வந்து சைடு ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இந்த ப்ளவுஸில் இடுப்போட சுற்றளவு 31.5 இன்ச்சு. அதுக்கு அளவு ப்ளவுஸில் என்ன இருக்கோ அதே அளவுக்கு எடுத்துங்க. ரெண்டு பக்கமும் ஹூக் பட்டி பக்கம் ஹூக் பட்டியை சேர்த்து அளக்கணும், ஐப்பட்டி பக்கம் ஐப்பட்டியை விட்டுட்டு அளக்கணும். முன்கை சுற்றளவு இடுப்புக்கிட்ட ஜாயின் பண்ணிவிட்டு அப்படியே முன்கை சுற்றளவு மார்க் பண்ணி சைடு வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். நமக்கு சைடு ஜாயிண்ட்டு எந்த அப் அண்ட் டவுனுமே வராது. கண்டிப்பாக நான் சொன்ன மெத்தடில் நீங்கள் பெல்ட் கட் பண்ணிவிட்டு சைடு வந்து ஜாயின் பண்ணி பாருங்கள், கரெக்டாக வரும். இப்போ ஒரு தையல் மட்டும் போட்டுட்டு லாஸ்ட்டில் எந்த அளவுக்கு அதிகமாக கிளாத் இருக்கோ அதை வந்து எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நேராக தையல் போட்டுட்டு எக்ஸ்ட்ரா கிளாத்தை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் இடையில போடுற தையலை வந்து நான் போடுறேன். ஏன்னா இதை மாதிரி நம்ம லாஸ்ட்டில் தையல் நீங்கள் போட்டுட்டு அதுக்கப்புறம் தைக்கும் போது உங்களுக்கு வந்து இடையில எங்கேயுமே கிளாத் வந்து முன்ன பின்ன நவராமல் கரெக்டாக நிற்கும். லாஸ்ட் வரைக்குமே நமக்கு ரொம்ப கரெக்டாக இருக்கும். ஸோ அவ்வளோதான். சைடு வந்து நமக்கு எந்த அப் அண்ட் டவுனும் இல்லாமல் சூப்பராக வந்து ஜாயின் பண்ணிக்கிட்டோம். அதே மாதிரி இன்னொரு சைடுக்கு வந்து ஸ்லீவ் பக்கத்துலேருந்து ஜாயின் பண்ணுற மாதிரி வரும். ஏன்னா ப்ளவுஸோட மேல் பக்கம் முன் பக்கம் தான் நமக்கு வந்து மேலே தெரிகிற மாதிரி வச்சுட்டு ரெண்டு பக்கமும் ஜாயின் பண்ணும்போது ஒரு பக்கம் இடுப்புலேருந்து வரும், ஒரு பக்கம் ஸ்லீவ்லேருந்து வரும். இப்படி ஜாயின் பண்ணும்போது தான் உங்களுக்கு அளவு மாறாமல் கரெக்டாக வரும். பேக் சைடு மார்க் பண்ணி நீங்கள் தைச்சிங்கன்னா கிளாத் வந்து சுருக்கமாக வரும். ஸோ எப்போவுமே ஃப்ரண்ட் சைடு வச்சுட்டு இந்த மாதிரி சைடு ஜாயின் பண்ணுங்கள். அதாவது ப்ளவுஸோட முன் பக்கம் நமக்கு மேலே தெரியணும். ஃபஸ்ட்டு நான் தைச்ச மாதிரியும் தைக்கலாம். இப்போ வந்து ரெண்டாவதாக தைக்கும்போது பாருங்கள், கிளாத்தை வந்து ஃபஸ்ட்டே நான் வந்து கட் பண்ணிவிட்டு ஓரத்தில் வந்து ஒரு ஃபூட் அளவு கேப் விட்டுட்டு இது மாதிரி ஒரு தையல் போட்டுட்டு அதுக்கப்புறம் இடையில போடுற தையலை போடுறேன். ஸோ தையலை பொறுத்த அளவுக்கு எல்லாமே நம்ம இஷ்டம்தான். ஃபினிஷிங் நல்லா வரணுமே தவிர மற்றபடி இப்படி தான் தைக்கணும் அப்படி தான் தைக்கணும்னு எந்த ரூல்ஸ் ரெகுலேஷனும் கிடையாது. ஸோ நமக்கு எப்படிலாம் வந்து தைச்சா ஈஸியாக இருக்கும், நமக்கு எப்படிலாம் புரியுதோ அந்த மாதிரி நம்ம வந்து ஸ்டிச்சிங் மெத்தடை வந்து தைச்சிக்கலாம். இப்போ வந்து கடைசியாக தான் நான் வந்து டாட் பிடிக்கிறேன். சைடு ஜாயின் ரெண்டையும் ஒன்றா வச்சுட்டு முதுகு பக்கத்துலேருந்து அது வரைக்கும் உள்ள அளவை சென்ட்ரு மார்க் பண்ணிக்கோங்க. எக்ஸஸாக இருக்கிற கிளாத்தை வந்து ரெண்டு பக்கமும் நிறந்து அப்படியே நீங்கள் எக்ஸ்ட்ராவாக டாட் பிடிச்சிக்கங்க. ஸோ டாட் வந்து ரொம்ப சிம்பிள், ஃபைனலாக பிடிக்கும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும் இடுப்போட சுற்றளவு மார்க் பண்ணுறதுக்கு. ஸோ ஐக்கு நேராக வந்து ஹூக் கட்டுறதுக்கு நான் முன்னாடியே மார்க் வந்து பண்ணி வச்சுக்கிறேன். அவ்வளோதான். இந்த ப்ளவுஸ் ஸ்டிச்சிங் வந்து எனக்கு தெரிஞ்ச நிறைய டிப்ஸ் வந்து சொல்லியிருக்கேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.